ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் மற்றும் பழங்களோட பெயர்கள் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
காய்கறிகளின் பெயர்கள்: தக்காளி, டொமேட்டோ, வெங்காயம், ஆனியன், பச்சை மிளகாய், கிரீன் சில்லி, வெள்ளைப்பூண்டு, garlic, carrot, carrot, beans, beans, beetroot, beetroot, உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ, பட்டாணி, பீஸ், முட்டைக்கோஸ், கேபேஜ், வெள்ளரிக்காய், குக்கும்பர், பூசணிக்காய், பம்ப்கின், மக்காச்சோளம், கார்ன், இஞ்சி, ஜிஞ்சர், காலிஃப்ளவர், காலிஃப்ளவர், கத்தரிக்காய், பிரிஞ்சால், வெண்டைக்காய், லேடி ஃபிங்கர், முருங்கைக்காய், ட்ரம்ஸ்டிக், பாகற்காய், பிட்டர் கார்ட், முள்ளங்கி, ரேடிஷ், எலுமிச்சை, லெமன், குடைமிளகாய், கேப்சிகம், மாங்காய், மேங்கோ, தேங்காய், கோகனட், வாழைக்காய், பிளான்டைன், புடலங்காய், ஸ்னேக் கார்ட்.
பழங்களின் பெயர்கள்: ஆப்பிள்,
ஆரஞ்சு, மாதுளை பழம், வாழைப்பழம், மாம்பழம், அன்னாசி பழம், கொய்யா பழம், தர்பூசணி, பப்பாளி, திராட்சை, பலாப்பழம், சப்போட்டா, சீதாப்பழம்.
Thanks for வாட்சிங் குட்டீஸ். இன்னும் நிறையா வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.